தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை கொண்டு நமக்கு நான் நன்னே நானே நன்னா தன்னம் தானே.
ஆ அப்படி நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் முந்தி ஊதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடங்கன் மகனே.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னடைவோம்.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் வேளாருக்காகவே முன்பிறந்த எங்கள் வெற்றி விநாயகன் முன்றொழுவோம்.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் அரச மாறா தடி வீட்டிருக்கும் எங்கள் அரசடி நாயகன் முந்தொழுவோம்.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் வேம்பு மாறா தடி வீட்டிருக்கும் எங்கள் வெற்றி விநாயகன் முந்தொழுவோம்.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் நாகு கொண்டே குளறிடாமல் தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் அன்னை சரஸ்வதியான வள்ளி தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்தார் ஆடுது பார்குமி அன்னம் போலே அங்கே அசையுது பார்களில் உன் சாலங்கை.
அப்படி செய்தார் தன்னானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா ஓ தன்னானே நன்னே நானே நன்னா.
அப்படியே அப்படியே செய்தாரே ராத மலையேறி ஏலையுனை தேடி காலாலே நடந்து வந்தேன் என் ஐயனே கால் வலிது வருவாய்.
அப்படி செய்தார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் ஐயா பழனியில் அன்பாய மந்தவனே ஆறுமுக வேலவனே என் நேரமோ நீ அருளல் வேண்டும் ஐயா.
அப்படி ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதாராடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா, என் வேலை எப்படி ஆதரிப்பாய் முருகா.
அப்படி ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் தங்கி இருக்கின்ற கச்சேர்கள் யாவருக்கும் தந்தேனூறு வந்தனம், என் ஐயனே தந்தேனூறு வந்தனம்.
அப்படி ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதரிடம் பேரான பாளைய தோட்டம், என் ஐயனே பேர் விளங்கும் பாளைய தோட்டம்.
அப்படி செய்தார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் வாழ தோடத்தை அவம் வேறு சொன்னாலே தேசம் எல்லாம் புகழும், என் ஐயனே தேசம் எல்லாம் புகழும்.
அப்படி ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
புதுச்சாமியா அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் நாகூரு மீராவை யாரமாய் கம்பீரமாய் என்னாவில் குடியிருப்பாய், என் சரஸ்வதி நற்குரலை எனக்கு அளிப்பாய்.
ஏழே ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படி
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஒரே தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆசைதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஆசைதார் சாட்ட வீரியோதம்மா மாறி அந்த சமயபுர எல்லையிலேதானே
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரியே வாணி.
ஏய் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே வாணி.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
ஏய் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்தோண நீ இருப்பாய் தாயே.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் கூட்டாங்கூரையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
ஏய் ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் ஒன்னாங்க ரகம் அம்மா மாறி அது ஓசையுடும் பொன்காரகந்தாயே.
அப்படியே ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் ரெண்டாங்க ரகம் அம்மா மாறி அது நளினமான பொன்காரகந்தாயே.
ஏழே ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் மூன்றாங்க ரகம் அம்மா மாறி அது முத்தான பொன்காரகந்தாயே.
ஏய் ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் நான்காங்க ரகம் அம்மா மாறி அது நகுந்தாடும் பொன்காரகந்தாயே.
அப்படியே ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் ஐந்தாங்க ரகம் அம்மா மாறி அது அசைந்தாடும் பொன்காரகந்தாயே.
ஏழே ஒரே தன்னை நன்னே நானே நன்னே நானா நன்னம் தான் நானே நானே நன்னே நானா.
அப்படியே அசைதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய் ஒரே தன்னை நன்னே நானே நன்னே நானா தன்னம் தான் நானே நானே நன்னே நானா.
அப்படியே ஏய் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் தங்கையாரே தம்பிரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் தாளம் வீட்டில் தம்பூர் வீணை, தாளம் குறைந்தால் கரிமுக வீணை.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் கொம்புக்கு தாரி பிள்ளாங்குழலூத கொடி பில்லி சூனியங்கள் கோலமைகள் ஆட.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணிய கதையெனவே சூரியரே ஒரு பேர்.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் இந்த கும்மி ஓதி வைத்த எங்கள் குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் எங்களுக்கு.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் வடமார் தன்னில் வந்துதித்த வடுகர் குலகாவியம் வண்ணம் முத்து சாமி சித்தர் சொல்லி வைத்த கும்மியா.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் இந்த கும்மி அணை மலை ஆண்டார்க்கு நிகராம், இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையா.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குந்துருவாவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
அப்படி ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே.
அப்படியே.